முன்னொரு காலத்தில் அழகாபுரம் என்று ஒரு ஊர் இருந்தது. பெயருக்கு ஏற்ற மாதிரி அந்த ஊர் பார்க்க அழகாக இருந்ததை யாரும் மறுக்க மாட்டார்கள். அந்த ஊரில் கோவிந்த் என்பவர் தன் மனைவி மகனுடன் வாழ்ந்து வந்தார். அவர்களுக்கு என்று சில பசுக்கள் இருந்தது. தினமும் காலை வேளையில் பசுக்கள் ஊருக்கு வெளியே ஓட்டிக்கொண்டு போய் மேய்ச்சல் நிலத்தில் விட்டு பொழுது சாயும் நேரத்தில் பத்திரமாக வீடு வந்து சேருவது கோவிந்தின் அன்றாட வேலை. ஆனால் அவர் மகன் கோவிந்தனோ வேலை செய்வது என்றாலே வெகு தூரம் ஓடுவான். கேலிப் பேச்சு, வெட்டிப் பேச்சு, பொய்ப்புரட்டு இப்படி வேண்டாத பழக்கங்களுக்கும் அடிமையானான். ஒரு நாள் கோவிந்த் தன் மகனை அழைத்தார்.
கோவிந்தா, இங்க வா.
என்ன விஷயம்? சீக்கிரம் சொல்லுங்க, நான் விளையாட போகணும்.
படிப்பு தான் வரல உனக்கு. ஏதாவது வேலைக்காவது போலாமே. நாலு காசு சம்பாதிக்கலாம். அதை விட்டுட்டு விளையாட்டு பிள்ளையா இருக்கியே.
அது போகட்டும், எதுக்கு கூப்பிட்டீங்க?
நான் சில முக்கியமான வேலையா வெளியூர் போயிட்டு ரெண்டு மூணு நாள்ல வந்துடுவேன். அது வரைக்கும் இந்த பசுக்கள் பத்திரமா ஓட்டி வந்து பாத்துக்கோ.
என்னால முடியாது, நான் மாட்டேன்.
அப்படி சொல்லாத கோவிந்தா, அப்பாக்கு உதவியா இருக்குது, உன் கடமைதானே.
அப்படி சொல்லாத கோவிந்தா. அப்பாக்கு உதவியா இருக்கிறது உன் கடமைதானே.
இப்படி ஆரம்பத்தில் முரண்டு பிடித்தவன் தாயார் சொன்னதும் சரி என்று ஒப்புக்கொண்டு மறுநாள் காலையில் பசுக்கள் ஓட்டிச் சென்றான். அவனுக்கு வேலை பார்த்து பழக்கம் இல்லை என்பதால் பொழுது போகவில்லை. பசுக்கள் எங்கோ ஒரு மூலையில் கூட்டமாக தழைகளை மேய்ந்து கொண்டிருந்தன.
புலி வருது, புலி வருது.
எங்க புலி? எங்க புலி? ஆனால் கோவிந்தனிடம் எந்தவித பதட்டமும் இல்லை.
உண்மையிலேயே புலி வந்தால்தானே பயம் வரும். என்னோட பேச யாரும் ஆள் இல்லை. அதனால உங்களை இங்க கூப்பிடத்தான் அப்படி சத்தம் போட்டேன்.
நாங்க என்ன உன்ன மாதிரி வேலை வெட்டி இல்லாதவங்கன்னு நினைச்சியா? உன்னோட போக்கிரித்தனத்தால எங்களோட வேலையை கெடுத்துட்டியே. வந்தவர்கள் எல்லோரும் அவனை கடிந்து பேசிவிட்டு திரும்பினார்கள். அடுத்த நாளும் அவன் அதேபோல் வேறு திசையில் பசுக்கள் மேயவிட்டு புலி வருது, புலி வருது என்ற அச்சத்தை கிளப்பி விவசாயிகள் அலறி அடித்து ஓடுவதைப் பார்த்தும் சிலர் அவனை திட்டிவிட்டும் பொழுதைக் கழித்தான். இரண்டு நாளில் வருவதாக சொன்ன கோவிந்த் வராததால் மூன்றாவது நாளும் கோவிந்தன் பசுகள் ஓட்டிக்கொண்டு மேய்ச்சலுக்குப் போனான். இன்று வேறெந்த மாதிரி புரளி கிளப்பலாம் என்று கோவிந்தன் யோசித்தபோது தூரத்தில் பசுகள் அங்குமிங்கும் ஓடுவதையும் அவை ஆபத்தில் சிக்கியது போல குரல் கொடுப்பதையும் கண்டான்.
எங்கிருந்தோ பாய்ந்த புலி ஒன்று ஒரு பசுவின் மீது பாய்ந்து கடித்து குதறியது. இப்போது உண்மையிலேயே கோவிந்தன், ஐயோ புலி, புலி, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க என்று அலறினான். ஆனால் அவனது குரலுக்கு மதிப்பளித்து யாரும் உதவ முன்வரவில்லை. யாரும் வராததால் பசுக்கள் காப்பாற்ற முடியாமல் புலிக்கு இரையாக்கிவிட்டு சோகத்துடன் வீடு திரும்பினான்.